அதிரடி நிகழ்ச்சி உரை வீச்சு இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா அரசின் முயற்சியா டாக்டர் ஆர் ஜூலை இரவு சரியாக மணிக்கு டாக்டர்நாதன் படுகொலைகள் நிறைய கோயம்புத்தூர் அறுபத்தி உண்டு இது உண்மைதானங்க இன்றைக்கு வந்து அன்னாதி மூடி பொறுத்தவரையப்படி அறிக்கை போட்டிருக்காரு தொடர்ந்து இந்த தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக எத்தனை கொலைகள் நடைபெற்றிருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறார் இதுக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் இது தொடர்ந்து இந்த மூன்று வரலாம் இதுவரை இல்லாத அளவுக்கு எந்த ஒரு ஆட்சி காலத்திலும் இல்லாத அளவுக்கு மிக மோசமான சட்டப்பூர் சூழ்நிலையை கொண்டிருக்கிறது குறிப்பாக கஞ்சா இந்த கோரை மாற்றை இதெல்லாம் வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு சென்று விடுறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை உங்களுக்கும் நல்லா தெரியும் நீங்க அதை வந்து சரியான முறையில் நடக்கின்ற பிரச்சனைகளை விஷயங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பொதுச் செயலத்திற்காக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார் அதே போல மின்கட்டண உயர்வு வந்து அதிமுக ஆட்சியில தான் உயர்ந்தது அப்படின்னு இப்போ திமுக குற்றம் சாட்டுறாங்க அதுக்கு என்ன உங்களுக்கே தெரியும் எப்படிப்பட்ட போய் இது எங்க உயர்து அண்ணாச்சி மாதிரி உயர்த்தவே இல்லையே ஒரே ஒரு வாட்டி எடப்பாடியார் உயர்த்தணும் பேசும்போது அன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சாக்கடிக்குதுன்னு சொன்னாரு இன்னைக்கு என்ன அடிக்குது கரண்ட் இல்ல சாக்கு அடிக்கலையா இல்ல விலை உயர்ந்து உயர்ந்து இருக்குது மக்கள் அதை கண்டுகொள்ளவில்லையா மக்கள் எவ்வளவு பெரிய கோபத்தில் ஏமாத்துற கதை தொடர்ந்து இந்த ஆட்சியாளர்கள் இந்த மூன்று நாளாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அதன் ஒரு தாக்கு போக்குதான் இந்த உதவி மின் திட்டத்தை பற்றி சொல்கின்ற விஷயம் அன்றைக்கு இவர்கள் எதிர்க்கட்சியாகும் போது ஒரு நிலைப்பாடு இன்றைக்கு ஒரு ஆளுங்கட்சியாக வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு என்பதுதான்

அடுத்து யாருக்கிட்டையும் பேசலன்னு சொன்னது அவர் என்ன சொல்ல அவர் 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 என்ன வந்து ஒரு எல்லா நிலைகளிலும் அவர் அவருடைய நிலைப்பாட்டை இழந்து தோல்வி அறிந்து நின்று கொண்டிருக்கிறார் அந்த அதிமுக இரட்டை சின்னத்தை எதிர்த்து எப்போது அந்த பலாப்பாட்டை நின்றாரோ அன்றைக்கு அவருடைய அனைத்து உரையும் முழுமையாக இழந்து விட்டார் அதுக்கு முன்பாக அதிமுக அலுவலகத்தை உடைத்தது அதன் பிறகு இரட்டை முடக்குவதற்காக உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் பல்வேறு நீதிமன்றங்கள் நாடியது என்ற எல்லா நிலைகளிலும் அவர் அதிமுக எதிர்ப்பு நிலையை எடுத்து தோல்வியடைந்து இதற்கு நிராயபணியாக திருவிழா நின்று கொடுக்கிறார் இதுதான் எதர்த்த உறுதி பி கே சசிகலா சுற்றுப்பயணம் வந்து அதிமுகவை பாதிக்குமா இல்ல அதிமுக இணைப்புக்கு சாதகமா இருக்குமா அதிமுக ஒன்று தான் சார் அதிமுக இரட்டைகளை புரட்சித்த எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு கட்சி ஆபீஸ் அலுவலகம் மக்கள் தொண்டர்கள் என்று எடப்பாடியாரை தலைமையேற்று இன்றைக்கு இந்த இயக்கம் மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கு அதனால் எந்தவித பிரச்சனையும் இல்லை வந்து மூணு நான்கு கட்சியை சேர்ந்த நிர்வாகிங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க அவங்கள வந்து அந்தந்த கட்சி அதிமுக திமுக பாஜக தமிழ் மாநில காங்கிரஸ் ஏன் இதுக்கு முன்னாடி அவங்க குற்ற பின்னணியில இருக்கிறவங்கன்றது கட்சி தலைமைக்கு தெரியாத ஏன் இதுக்கு முன்னாடி நல்லா நீக்கலை இப்ப மட்டும் அந்த பின்னணி தெரிஞ்சு இப்பதான் தெரிஞ்சதா அந்த கட்சியினருக்கு கட்சியை விட்டு நீக்கிறாங்க இது போன்ற பிரச்சனை வரும்போது கட்சி தலைமை நடவடிக்கை எடுப்பது என்பது தொடர்ந்து நடந்து விஷயம் இந்த விஷயத்துல இந்த பொதுச் செயலாளர் அன்றைக்கு இரவு இந்த பிரச்சனை வந்தாலும் மறுநாள் காலையிலேயே முதல் நடவடிக்கையாக அந்த நபர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார் இன்றைக்கி பார்த்த முன்னால் ஊடகங்கள்லாம் வந்து தொடர்ந்து திமுக ஆளுநருடன் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக நபர்கள் பேர் வரும்போது அது சரியாக சொல்ல மாட்டாங்க ஆனால் அண்ணா திமுக மற்ற கட்சிகளை பற்றிலாம் இதை பெருந்து பற்றி சொல்கிறாருன்னு தான் நாங்கள் பார்த்துக்கணும் ஊடகங்கள் தான் இந்த கேள்வி பெருசாக எடுத்து ஊடகங்கள் மேலே எப்போவுமே ஒரு புதுசாக இருக்கும் ஆனால் இருக்கிற விஷயம்தாங்க இப்போ இந்த மூணு வருஷமாக பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்னில் இந்த ஊடகங்கள் எந்த அளவிற்கு சமூக ஊடகங்களும் சரி அல்லது இன்றைக்கு சமூக ஊடகங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சமூக நோக்கர்களும் சரி எப்படி செயல்பட்டு கொண்டிருந்தார்கள் இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே பேசலையே அன்றைக்கு பேசியவர்கள் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருந்துபடுத்தி பேசியவர்கள் அதேபோல் ஊடகங்கள்லாம் வந்து மெஜாரிட்டியாக அதை மூடி மறைக்கின்ற நிகழ்வு தான் நடந்து கொண்டிருக்கிறது இப்போ இந்த ஆம்ஸ்டான் படுகொலைக்கு பிறகுதான் இன்றைக்கு ஊடகங்கள் ஓரளவிற்கு அதை உண்மையான நிலைப்பாட்டை பல நிலையில் சொல்லிக் கொடுக்கிறது நாங்க பார்க்கிறோம் குற்றம் சொல்றது இந்த ஒரு விஷயம் கிடையாது யதார்த்தமான எங்களுடைய பார்வையை நாங்கள் சொல்கிறோம் ஊடகங்களை குற்றம் சொல்லு என்பது கிடையாது எங்கள் பார்வை ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி எப்படி நடந்தது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தான் நாங்கள் குறிப்பிட்டு சொல்லுவோம் அதே போல அமிஷா கொலை வழக்கு சிபிஐ விசாரணை போடுறாங்க எல்லாருமே சிபிஐ இது வரைக்கும் எடுத்த கேஸ் ஒண்ணு கூடியுமே முடிக்கலையா சார் இதுக்கு மட்டும் எப்படி முடிச்சிருவாங்க ஏற்கனவே எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு அப்படி தன்னாட்சி பெற்ற அமைப்பு ஒரு வேலை செய்யும் போது நடவடிக்கை சரியாக இருக்கும் கருதலை கிடையாது நடந்திருக்கின்ற குற்றம் அதனால இன்றைக்கு பல்வேறு நபர்கள் மீது சந்தேகங்கள் இருக்கும் போது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் அந்த கட்சியை சார்ந்தவர்களும் தமிழ்நாட்டு மக்களும் பல்வேறு சமூக அமைப்புகளும் கட்சிகளும் அப்படிப்பட்ட சிபிஐ விசாரணை தான் சரியாக இருக்கும் என்று கருதுகிறார்கள் அதுதான் சரியான முடிவாக இருக்கும் நாங்களும் கருது நடத்தப்பட்ட மத்த தலித் தலைவர்களுக்கும் அவங்க தலித் முன்னோடிகளுக்கும் இது வந்து ஒரு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக நோக்கர்கள் சொல்றாங்க அதேதான் தொடர்ந்து நடந்து இருக்கிறீங்க ஏன்னா திருமாவளவனுக்கும் விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையாகவும் சீமானுக்கும் விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையாகவும் இது பார்க்கப்படுது அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இது குறித்து செய்திகள் வந்துட்டே இருக்கு இது ஒட்டுமொத்தமாவே வந்து இந்த திமுக ஆட்சியில வந்து தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நீங்க எப்படி உணர்றீங்களா இல்லைன்னு உணர்றீங்களா இருக்கிற விஷயங்களை பார்க்கும் போது வேங்கைவேல் சமாசாரம் நடந்தது கேட்டிருக்கு ஒரு மலத்தை வந்து ஒரு குடிநீர் கைது செய்யவில்லை என்று உயர் நீதிமன்ற கேள்வி ஒரு சின்ன உதாரணம் நிறைய கடைசியானதற்கு விஷயம் ஆனது அதனால இந்த அரசாங்கம் இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் அவர்கள் அந்த ஆட்சியை சட்ட வைக்க வேண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு நிலைப்பாடு எடுக்கிறார்கள் தவிர மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்ய வேண்டும் என்பதில் இது போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற நிலைகளில் அவருடைய நிலைப்பாடு சரியானதாக இல்லை சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்குலைந்திருக்கிறது இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் அதை அறிக்கை மூலமாக செல்ல தெளிவாக அனைத்து புள்ளிவர்களையும் சார் திமுக அமைச்சரவையில இப்ப ஒரு மாற்றம் வரக்கூடியது நிகழப்போவதாக அதுல உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போறதாவோ ஒரு பேச்சு தெரிஞ்ச விஷயம்